சந்தோஷம். வாழ்க்கை கற்றுத்தரக்கூடிய பாடங்கள் ஏராளம் ஏராளம்.
Slapped away
மிகப்பெரிய பிரபலமான ஒரு கிரிக்கெட் வீரர், எல்லா சாதனைகளுக்கும் சொந்தக்காரர். அவர் அந்த களத்தில் இறந்தாலே வெற்றி உறுதி என்ற அளவுக்கு தன்னுடைய பங்களிப்பு இருக்கும்.
Punch down the ground, drive, and there's now
சமீப நடந்து வரும் உலகக்கோப்பை போட்டியில் அவருடைய மொத்த மொத்த திறமையும் அதில் மல்லிகை போயிருக்கிறது, மங்கி போயிருக்கிறது.
off the mark. And again,
விமர்சனங்களுக்கு ஆளாயிருக்கிறார்.
three now all off.
கிட்டத்தட்ட ஒற்றை இலக்கிலேயே அறுபத்தி ஆறு ரன்கள் மட்டும்தான் எடுத்திருக்கின்றார். ஒரே ஒரு போட்டியில் மட்டும்தான் இரட்டை இலக்கை தொற்றிருக்கிறார். மற்ற போட்டியில் எல்லாமே ஒற்றை இலக்கிலேயே வெளியேறியிருக்கிறார். ஒரு ரன், இரண்டு ரன், டக் அவுட் கூட வெளியேறிக்கிறார்.
That has
விமர்சனங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. இப்பொழுது அவரிடம் திறமை இல்லையா, இல்லை சாதனைக்கு உட்பட்ட அந்த மனிதனுடைய ஆற்றல் குறைந்திருக்கிறதா? இல்லை, சில சூழ்நிலைகளில் கடந்தாக வேண்டும். நிறைய விமர்சனங்கள் பரவி கொண்டே இருக்கின்றன. இன்னும் நிறைய போட்டிகள் அவர் விளையாட வேண்டி இருக்கின்றது.
That is a good shot.
இனிமேலும் அவர் சாதிக்கலாம். ஆனால் சூழ்நிலைக்குள்ளே தான் இருக்கின்றார். கடந்து செல், இல்லாட்டி கண்டுக்காமல் செல் என்று சொல்வார்கள்.
Ron
நிறைய விமர்சனங்களுடன் அவர் இந்த விளையாட்டு, இந்த உலகக்கோப்பை விளையாட்டில் விளையாடி கொண்டு தான் இருக்கிறார்.
that though. Drive.
அவர் வேறு யாரும் இல்லை, விராட் கோலி. அந்த விராட் கோலி என்ற மிக சிறந்த ஒரு கிரிக்கெட் வீரர் இப்பொழுது சமீபத்தில் நடக்கக்கூடிய இந்த விளையாட்டுப் போட்டிகளில் தன் ஒட்டுமொத்த திறமைகளும் இல்லாமல் தட்டு தடுமாறி தன் பயணத்தை தொடர்கின்றார். இப்பொழுது அவரிடம் இருக்க வேண்டிய ஒரு தன்னம்பிக்கை, ஆர்வம் மட்டும்தான். இனிமேல் வரும் போட்டிகளில் மிகப்பெரிய சாதனை எட்டக்கூடிய ஆற்றலும் உண்டு. சில நேரங்களில் சில சூழ்நிலைகளில் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த தோல்விகளை தாங்க வேண்டும்.
Sibley.
அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். விமர்சனங்களை காது கொடுத்து கேட்காமல் தன்னை சீர்படுத்தி கொண்டால் மீதும் வெற்றி இலக்கு நிச்சயம் என்ப என்கிறார்கள்.
In some style.
இப்பொழுது கூட அவருக்கு தூண்டிருக்க கூடும். அவருடைய தவறுகளிலிருந்து சுட்டி காட்டி இனி வரும் காலங்கட்டின் கால காலங்களில் அவர் எப்படி அதிலிருந்து வெற்றி பெற முடியும் என்று உணர்ந்து கொள்வார்.
Chance he went to hand.
இனியும் சாதிப்பார். திறமை அவரிடம்தான் இருக்கின்றது. சில சூழ்நிலைகள் சில காலங்களில் நம்மில் தாழ்வான ஒரு நிலைக்கு தோல்வி தள்ளும்போது துவண்டு விடாமல் செல்ல வேண்டும்.
He has his first boundary.
கடந்து கடந்து செல், இல்லாட்டி கண்டுக்காமல் செல். வாழ்க்கை நம் வசம். எதிர்பார்ப்போம். நிச்சயமாக சாதனைகள் திறமைகள் என்றும் மனதில் இருக்கின்றன.
From top coming forward.
அந்த சில சில நேரங்களில் ஏற்படக்கூடிய சில விஷயங்களை நாம் தாங்கிக் கொண்டு பயணத்தை தொடங்குவோம்.
Face of a
நம்மளும் சாதிக்கலாம். விமர்சனங்கள் நம்ம வீழ்த்துவதில்லை.
down the ground.
வெற்றி என்பது நமக்குள்ளே இருப்பது தவிர அடுத்தவரை நம்மை சீர்படுத்த முடியாது.
On drive.
உனக்குள் ஏற்பட்டால் அது புரட்சி, அடுத்தவர்கள் சொல்லிக் கொண்டால் அது பிரமை. புரட்சி தான் ஒரு மனிதனை ஜெயிக்க வைக்கும்.
For a split second.
சந்தோஷம். வாழ்க வளமுடன்.